உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல பாமகவை சார்ந்தவர்கள் பயங்கரமான ஹாப்பி மோட்ல வந்து இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. எல்லாரும் வேட்டு வெடிச்சு தங்களுடைய மகிழ்ச்சிகள் எல்லாமே வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா பல இடங்களில் இனிப்புகள் வழங்குறாங்களாமா. இனிப்புகள் வழங்கி தங்களுடைய கொண்டாட்டத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. பாமகவை சார்ந்தவர்கள் அந்த மாதிரி ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஆனா ஆமாங்க. ஏன்னா பாமகவிற்குள்ள ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். எதற்காக பாமகவை சார்ந்தவர்கள் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்றதையும் கூட இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு காலையில சமூக வலைத்தளங்களை ஓபன் பண்ணி பார்த்தோன்னே ஒரு பயங்கரமான மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? அதாவது பாமக சம்பந்தமான ஒரு செய்தி வந்து வந்திருக்குது. பொதுவாவே பாமக சம்பந்தமான செய்திகள் பார்த்தாலே நம்ம மகிழ்ச்சி ஆயிருவோம். ஆனா இன்னைக்கு வந்த செய்தி வந்து ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சி. அது மட்டும் கிடையாது, பாமகவை சார்ந்த தொண்டர்கள் எல்லாத்துக்குமே கிடைத்த ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி. என்ன தெரியுமா? அதாவது நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா, நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கொஞ்ச நாளாவே சில பல அதிரடி மாற்றங்கள் எல்லாமே கட்சிக்குள்ள பண்ணிக்கிருக்காரு. அந்த வகையில இன்னைக்கும் கூட பாமக கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய அதிரடி மாற்றத்தை வந்து நிகழ்த்தி இருக்கின்றார் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம anbumani ramadoss அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரை வந்து தலைவர் பதவி விட்டு நீங்கி இருக்கிறாரு. நீ தலைவர் பதவிக்கே வந்து தகுதி இல்லாத நபர், நீ முத கிளம்பு, காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லி பாமகவுடைய தலைவர் அப்படின்னா அது நான் மட்டும்தான்டா அப்படின்ற மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் அந்த தலைவர் பதவியை கைப்பற்றி இருக்கின்றார். அதாவது இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான். நம்ம anbumani ramadoss அவர்கள் வந்து கிடையாது. சோ இதனாலதான் பாமகவை சார்ந்த தொண்டர்கள் எல்லாமே பயங்கரமான சந்தோஷத்துல வந்து இருக்கிறாங்க. anbumani ramadoss அவர்களை நீக்கினதுல பாமகவுடைய தொண்டர்களுக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷம் கேக்குறீங்களா? சந்தோஷம் இருக்கதானங்க செய்யும். ஏன்னா முதல்ல நம்ம anbumani ramadoss அவர்கள் யாரு? அவர் வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு ராஜ்யசபா எம்பி. அப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்கின்ற நம்ம anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகணுமா கூடாதா? பார்லிமெண்ட்டுக்கு போகணும், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும். சரி, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பத்தி தான் நீங்க பேச மாட்டீங்க அப்படின்னா வன்னியர் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை பத்தியாச்சும் பேசணும். அதற்காகவாச்சும் நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போகணும். ஆனா பார்லிமெண்ட்டுக்கே போகாம ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியை வாங்கிட்டு சும்மா வீட்டிலேயே உட்காந்துருந்தீங்க அப்படின்னா பாமகவுடைய தொண்டர்கள் எப்படிங்க உங்களை மதிப்பாங்க? அதனாலதான் பாமக கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே தலைவர் பதவியை நீக்கிறதுக்காக எல்லாம் வேட்டை போட்டு கொண்டாடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி இருக்குது. ஏங்க, ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு எல்லாமே ஃப்ரீங்க. சாப்பாடு ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ, அதுக்கப்புறம் போக்குவரத்து செலவு இருக்கு இல்லையா, அதாவது மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும் அப்படின்றக்காக பார்லிமெண்ட்டுக்கு போறாங்க இல்லையா, அந்த போக்குவரத்து செலவு ஃப்ரீ. அது மட்டும் கிடையாது, ஒரு எம்பி கூட ஒரு உதவியாளர் இருப்பாங்க தெரியுமா, அந்த உதவியாளருக்குமே எல்லாமே ஃப்ரீ. அங்க போய் தங்குறது, சாப்பிடுறது, தூங்குறது எல்லாமே ஃப்ரீ. சம்பளம் வேற கொடுத்துடுறாங்க. இந்திய நாட்டுல அரசியல் சட்டம் எப்படி வச்சிருக்கு பாருங்க, சம்பளம் கொடுத்து நீ போய் மக்களுடைய பிரச்சனையை போய் பேசு நாடாளுமன்றத்துல அப்படின்னு சொல்லி இவரை மெம்பரா பார்லிமெண்டா தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, நம்மால பார்லிமெண்ட்டுக்கே போகாம வீட்டிலேயே இருந்தாரு அப்படின்னா எப்படிங்க பாமகவுடைய தொண்டர்கள் வந்து மதிப்பாங்க? அதனாலதான் பாமகவுடைய தொண்டர்கள் என்ன பண்ணாங்கன்னா மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா நேத்து கூட நம்மளோட யூடியூப் சேனல்ல நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது கடந்த ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து கடந்த 6ஆம் தேதி வரைக்கும் நாடாளுமன்றத்தினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து நடந்திருக்குது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல இந்தியாவிலேயே கம்மியான வருகை பதிவேடு வைத்திருக்கின்ற ஒரு எம்பி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம anbumani ramadoss அவர்கள் தான். பார்லிமெண்ட்டுக்கே போகவே இல்லை, வெறும் 6 நாள் மட்டும்தான் பார்லிமெண்ட்டுக்கே போயிருக்காரு. அப்ப மீத நாட்கள் என்ன பண்ணாரு? வீட்டுல இருந்திருப்பாரு. சோ அப்ப ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு ராஜ்யசபா எம்பியா இருந்து கொண்டிருக்கின்ற நம்ம anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போக வேண்டியது கடமை அல்லவா? மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டியது அவருடைய கடமை அல்லவா? மக்களுடைய பிரச்சனைகளை பார்லிமெண்ட்ல போய் பேச வேண்டியது கடமை அல்லவா? அதைத்தான் அந்த வன்னியர் சொந்தங்கள் வந்து எதிர்நோக்கி காத்துக்கு இருக்கிறாங்க. நமக்காக நம்ம anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்ல போய் பேசுவாரு, நம்மளுடைய பிரச்சனைகளை பேசுவாரு, சில பல திட்டங்களை ஈர்த்து கொண்டு வருவாரு, அதன் மூலமாக நம்ம சமுதாய மக்கள் வந்து கொஞ்சம் பலன் அடையலாம் அப்படின்ற மாதிரி எதிர்நோக்கி காத்துக்கு இருப்பாங்க இல்லையா? ஆனா ஒரு எம்பியா இருந்துகிட்டு பார்லிமெண்ட்டுக்கே போகல அப்படின்னா அந்த தலைவர் பதவியில எதற்காக நம்ம anbumani ramadoss அவர்கள் இருக்க வேண்டும்? இன்னும் சொல்ல போறா இருந்தா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதவியே வந்து பறிக்கணும். ஏன்னா பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சியை காட்டிதான், வன்னியர் சமுதாய மக்களை வந்து காட்டிதான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா நம்ம anbumani ramadoss அவர்கள் மாறி இருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்துல தலைவர் பதவியோட நீக்கணும் மட்டும் கிடையாது, உள்ளபடியே மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பதவியும் வாங்கணும். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பதவியை வாங்கி நம்ம ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கூட வச்சுக்கிட்டுமே, ஏன்னா அவராச்சும் ஏதாச்சும் அப்பக்கப்ப பேசுறாரு. நம்ம anbumani ramadoss அவர்கள் களத்துக்கே போவது கிடையாது. இன்னும் சொல்ல போறா இருந்தா பாமக என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சிக்குள்ள உள்ளபடியே அந்த மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில நிர்வாகிகள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள் யாரு அப்படின்ற மாதிரி கண்டறிந்து அவர்களுக்காச்சும் இந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பதவியை கொடுத்தா தான் அவங்க இந்த மக்கள் சார்பாக போய் பார்லிமெண்ட்ல போய் பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப அதற்கான ஸ்பேஸை நம்ம anbumani ramadoss அவர்கள் விட்டு தரணும். நானே தலைவர் பதவியில இருப்பேன், என்னுடைய துணைவியார் அவர்களையே நான் வந்து மறுபடியும் எம்பி பதவியில் நிக்க வைப்பேன், வன்னிய சமுதாயத்தை சார்ந்த எல்லாருமே வந்து என்னுடைய குடும்பத்துக்காக நீங்க உழைச்சுக்கிட்டே இருங்க கடைசி வரைக்கும், ஆனா தொண்டர்களாகிய உங்களுக்கு நான் வந்து எதுவுமே செய்ய மாட்டேன் நானு அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில இருக்கின்ற நம்ம anbumani ramadoss அவர்கள் தாமாகவே அந்த பதவியை விட்டு விலகணும். அதுதான் அவருக்கு வந்து கரெக்டான ஒரு நல்ல விஷயமா வந்து இருக்க முடியும். ஆரம்ப காலகட்டங்கள்ல மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கூட இந்த சமூக நல்லிணக்கம் சார்ந்த விடயங்கள்ல ஓரளவுக்கு களமாடினாரு, மாற்று கருத்து கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் கூட நம்ம ராமதாஸ் அவர்களுக்கு தமிழ் குடிதாங்கி அப்படின்ற மாதிரி பட்டத்தை கொடுத்திருக்கிறாரு. ஏன் கொடுத்தாரு அப்படின்னா, இருவேறு சமூகங்கள் வந்து நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி பாடாற்றியதன் விளைவுகளால்தான் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ் குடிதாங்கி அப்படின்ற மாதிரி பட்டத்தை கொடுத்தாரு. ஆனா ராமதாஸ், anbumani ramadoss அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றதற்கு பின்பாக வெறும் சாதியை மையப்படுத்தி மட்டும்தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் அரசியல் பண்ணியிருக்கிறாரு. பானையை உடைக்கத்தாண்டா வந்திருக்கிறேன். எப்படி இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல சிதம்பரம் தொகுதியில வாக்கு சேகரிப்பதற்காக போன நம்ம anbumani ramadoss அவர்கள் அங்க போய் பிரச்சாரத்தை என்ன பண்ணார் அப்படின்னா, மேடையில் நின்றுகிட்டு பலாயிரம் நபர்கள் திரண்டிருக்கின்ற அந்த மேடையில் நின்றுகிட்டு பானையை உடைக்கத்தாண்டா வந்திருக்கிறேன். அந்த மேடைக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த தொண்டர்கள்ல எத்தனையோ நபர்கள் வந்து தன்னுடைய தந்தையினுடைய வயதை ஒத்த நபர்கள் நிறைய பேர் கீழே இருந்திருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கிறேன் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தத்துல உரிமையால் நீங்க பேசுறீங்க? கீழே நிறைய தொண்டர்கள் இருக்காங்க, அதுல நிறைய வயதான நபர்கள்லாம் இருப்பாங்களே, அவங்க எல்லாத்தையும் பார்த்து பானையை உடைக்க தாண்டா அப்படின்னு மாதிரி பேசுறீங்களா? இதுதான் உங்களுடைய தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற அரசியல் கற்றுக் கொடுக்கின்ற லட்சணமா? அப்ப இப்பேற்பட்ட ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கின்ற நம்ம anbumani ramadoss அவர்கள் இந்த தலைவர் பொறுப்புல இருக்கிறது என்பது தேவையில்லாத ஒண்ணுதான். உள்ளபடியே அதான் கரெக்டான விஷயம். உள்ளபடியே நான் மனசார பாராட்டுறேன். anbumani ramadoss அவர்கள்ட்ட இருந்து இந்த தலைவர் பொறுப்பை வந்து பறிச்சாங்க தெரியுமா, உள்ளபடியே வரவேற்கிறேன். ஏன்னா அவர் இது நாள் வரைக்கும் வந்து சமூக நல்லிணக்கத்திற்காக அரசியல் பண்ணது கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க சாதியை வச்சு மட்டும்தான் அரசியல் பண்ணியிருக்கிறாரு. இப்ப உதாரணத்துக்கு நீங்க எடுத்தீங்க, எங்கேயாச்சும் சாதிய வன்கொடுமைகள் நடந்துரும், எப்படியாச்சும் பட்டியல் சமுதாய மக்கள் மேல பிற சமுதாய மக்கள் ஏதாச்சும் சாதிய அட்ராசிட்டியை பண்ணிடுவாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் தன்னுடைய அறிக்கை விடும் பொழுது எங்கேயுமே சாதிய வன்கொடுமைகளை யார் நிகழ்த்தினாங்களோ அவங்களுடைய சாதி பேரை எந்த இடத்துலயுமே அவர் குறிப்பிட்டது கிடையவே கிடையாது. மாறாக அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா, சாதி வெறியர்கள் மட்டும்தான் சொல்லுவாரு. இந்த சமுதாயத்தை சார்ந்த சாதி வெறியர்கள் அப்படின்ற மாதிரி எங்கேயும் சொல்லவே மாட்டாரு. அதே மாதிரி கட்சியையும் கூட அடையாளப்படுத்த மாட்டாரு. அண்ணன் திருமா அவர்கள் எங்கேயுமே கட்சியை அடையாளப்படுத்த மாட்டாரு. சாதி வெறியர்கள் மட்டும்தான் அடையாளப்படுத்துவாரு. ஏன்னா சாதி வெறியர்கள் கண்டிப்பான முறையில ஏதாச்சும் ஒரு கட்சியில இருக்கதான் செய்வாங்க. ஆனா திருமா அவர்கள் வந்து எங்கேயுமே அந்த கட்சியினுடைய பெயரை மென்ஷன் பண்ண மாட்டாரு. ஆனா anbumani ramadoss அவர்கள் மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஏதாச்சும் ஒரு அட்ராசிட்டியை பண்ணிட்டான், வேற சமுதாய மக்கள் மேல அட்ராசிட்டியை பண்ணிட்டான் அப்படின்னா சாதி பேரை சொல்வதோடு மட்டும் கிடையாது, மட்டும் இல்லாம கட்சியையும் சேர்த்து சொல்லுவாரு. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அடையாளத்துக்குள்ள சுருக்கி சாதி அரசியல தான் வந்து anbumani ramadoss அவர்கள் இது நாள் வரைக்கும் பண்ணி இருக்கிறாரு. எங்கேயுமே சமூக நல்லிணக்கத்திற்கான அரசியல் வந்து அவர் பண்ணது கிடையாது. அப்ப அண்ணன் திருமாவளுடைய அறிக்கையும் anbumani ramadoss உடைய செயல்பாடுகளையும் கொஞ்சம் கம்பாரிசன் பண்ணி பாத்துக்கோங்க. முழுக்க முழுக்க anbumani ramadoss அவர்கள் செய்வது என்பது சாதி அரசியல் தான், மற்றபடி சமூக நல்லிணக்க அரசியல் கிடையவே கிடையாது. சோ அந்த வகையில பாக்குறப்ப anbumani ramadoss அவர்கள்ட்ட இருந்து தலைவர் பொறுப்பை வந்து பறிச்சது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். உள்ளபடியே அந்த மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து தலைவர் பொறுப்பை தூக்கி கொடுங்க. ஏன்னா அன்புமணி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்துல சொன்னாரு, நானும் என்னுடைய வாரிசுகளோ யாராச்சும் இந்த பாமகவுடைய தலைமை பொறுப்பை ஏற்றாங்க அப்படின்னா என்ன நீங்க வந்து பச்சை மட்டையை வச்சு அடிக்கலாம் அப்படின்ன மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு அந்த விஷயத்தை வந்து நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் காப்பாத்திருக்காரு. அதனால அந்த தலைவர் பொறுப்பை வாங்கினதோடு மட்டும் கிடையாது, அவரே தலைவர் பொறுப்புல வந்து இருக்கிறார். மறுபடியும் அந்த பொறுப்பை உள்ளபடியே சமூக நல்லிணக்கத்திற்காக பாமக வந்து பாராட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நபருக்கு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பாமக வளரும், உள்ளபடியே வந்து ஜனநாயகம் மலரும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்யணும் புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.